ஹாய் friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube சேனலுக்கு வர வைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அந்த whatsapp friends. இந்த whatsapp friends என்ன அப்படின்னா, அந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில், இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே கிடைக்கும். இது வந்து எப்படி அப்படின்னா, நம்ம whatsapp யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம friends லிஸ்ட்டில் உள்ளவங்க எப்படின்னா, நம்ம கான்டாக்ட்ஸ் லிஸ்ட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் நம்ம, அவங்க யார் யார் whatsapp யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களாம் நமக்கு ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்துடும். நம்ம அவங்களோட சாட் பண்ணிக்கலாம், கால் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் வந்து நம்ம புதுசாக ஒரு ஃப்ரெண்டு உடைய அவங்களோட நம்பரு, கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, பாய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்களோட நம்பர் வந்து அவங்களோட ஃபோட்டோவுடைய அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து நம்ம தேவைப்பட்டால் அவங்கள சூஸ் பண்ணி அவங்களோட நம்ம சாட் பண்ணலாம். ஏன்னா நம்ம சில மக்கள் வந்து கடலில் போகிறதுக்குன்னே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் அந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புது புது friends, அவங்களுடைய நம்பர்லாம் ஃப்ரெண்ட்ஸுன்னு இல்லை, அவங்க பேர், நம்பரு, எந்த நாடு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நமக்கு தேவைப்பட்டதை நம்ம சூஸ் பண்ணி நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்டில் சேவ் பண்ணிவிட்டு நம்ம அவங்களோட சாட் பண்ணலான்னா பண்ணிக்கலாம். சரி, எப்படின்னு பார்ப்போமா? அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கும். அதை ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்களா, அந்த பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து friends, மெசேஜ் அப்படின்ட்டு பார்த்தா மூணு இது இருக்குது பாருங்கள், ப்ரொஃபைல். இதை நீங்கள் இப்படியே இதை வந்து நீங்கள் கீழே எடுத்து பார்த்துட்டே இருங்க. இதில் வந்து ஒரு friends லிஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட இது கொடுத்துருப்பாங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா விட அந்த லிஸ்ட்டு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஒரு ஆள் தேவைப்படுறாரு, உங்களுக்கு இப்போ பார்க்குறீங்க, இவர் எந்த நாடு, என்ன எல்லாமே எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து இப்போ இந்த ரெண்டாவது ஃபஸ்ட்டு செகண்டுக்கு நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணால் அவங்க மேலாக ஃபீமேலாக என்ன ஏஜ், அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கொடுத்து இந்தோனேஷியான்னு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி அவங்களோட பேர், அவங்களுடைய whatsapp ஐடி, மேலு ஃபீமேலு, என்ன ஏஜ் எல்லாமே கொடுத்துருக்கு. அது கீழே பாருங்கள், ஓப்பன் பிக்சரு, அடுத்து காப்பி whatsapp ஐடி, இந்த மாதிரி இருக்குது. சரி, நான் பேக்கில் வர்றேன். இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், அவர் எந்த நாடுன்னு கொடுத்து இந்தோனேஷியா அப்படின்னு கொடுத்துருக்கா. அந்த மாதிரி நீங்கள் இங்கே பார்த்தாவே தெரியும், உங்கள் நம்பரை பார்த்தாவே தெரியும். ஓ, ஒருத்தர் பார்த்தோம், இப்போ ரெண்டாவது ஒன்று பார்க்குறோம் பாருங்கள். நீங்கள் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த இதை நான் செக் பண்ணி பார்க்குறேன். இது சவுதி அரேபியா. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நாடு தேவையோ அந்த நாட்டை நீங்கள் உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கங்க. இது நம்ம நாட்டு நம்பர் மாதிரி இருக்குது. இதை செக் பண்ணி பார்ப்போம். இது இந்தியா. சரி, இப்போ இவர் வந்து உங்களுக்கு வந்து கான்டாக்ட் லிஸ்ட்டில் நீங்கள் சேவ் பண்ணணும். உங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கீழே இருக்குது பார்த்தியா, ஃபஸ்ட்டில் காப்பி whatsapp ஐடி அப்படின்னு, இதை நீங்கள் டச் பண்ணதோடைய டேரெக்டாக நம்மளுடைய whatsapp, நம்ம யூஸ் பண்ணுற whatsapp வந்து ஓப்பன் ஆயிரும். நான் டச் பண்ணிட்டேன். டச் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வச்சுருக்க whatsapp ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மேலே இருக்க பார்த்தியா, நம்ம எப்போ ஆட் பண்ணோம்ல, அந்த ஆட் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் அந்த நேமு, நீங்கள் ஏதாவது நேமு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை நேமை கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இப்போ ஃபோன் நம்பர் இல்லைல்ல, அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம ஏற்கனவே காப்பி பண்ண பற்றில, இதை நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர் வச்சு கையை வச்சு அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா பேஸ்ட்டு பாருங்கள், பேஸ்ட் அந்த நம்பர் வந்து பேஸ்ட் ஆயிரும். பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நம்பர் சேவ் ஆயிரும். அப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்டில் சேவ் ஆயிரும். அவங்களுக்கு நம்ம சாட் பண்ணிக்கலாம், கால் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால். நான் இப்போ சேவ் பண்ணல, நான் பேக்கில் கொடுக்குறேன். கேன்சல் கொடுத்துட்டு நான் கேன்சல் கொடுத்துட்டேன். இது மாதிரி தான் உங்களுக்கு யாரும் ஒரு புதுசாக friends தேவைப்படுது, நீங்கள் சும்மாவே வீட்டில் இருக்கிறீங்க, சாட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.